வணக்கம் ANAIAPPAN திருமந்திரம் சேனல் நண்பர்களே. ஒவ்வொரு பிரதோஷத்தன்றும் பிரதோஷ சிந்தனைகள் என்ற தலைப்பில் அரிய ஆன்மீக கருத்துக்களை பகிர்ந்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய பிரதோஷ சிந்தனை என்னவென்றால், அழிக்கும் கடவுளாகிய சிவன் எப்படி நம்மை காப்பான் என்ற சந்தேகம் சிலருக்கு வரலாம். அழிக்கக்கூடியவன் என்றால் அவன் எதை அழிப்பான், யாரை அழிப்பான், எப்போது அழிப்பான் என்று தெரிய வேண்டும். அப்படி என்றால் எப்போது நம்மை காப்பான் என்பதையும் அன்பர்கள் தெரிந்திருக்க வேண்டும் அல்லவா? அழிக்கக்கூடிய கடவுள் யாரை அழிப்பான்? சிவ நிந்தனை செய்பவர்களை, சிவ பக்தர்களை துன்புறுத்துபவர்களை அவன் அழிப்பான். இப்போ உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், அந்தகாசுரனை அவன் அழித்தார். அந்தகாசுரன் வரம் பெற்று, சாகாத வரம் பெற்று, தாயின் போல் உள்ள ஒருவரிடம் எப்பொழுது நான் காமம் கொள்கிறேனோ அப்பொழுதுதான் எனக்கு அழிவு வர வேண்டும் என்ற வரத்தை பெற்று, அதன் பின்னர் அத்தகைய சூழ்நிலை வராது என்பதின் காரணமாக எல்லோர்களையும் துன்புறுத்தினார். சிவபக்தர்கள் துன்புறுத்தினார். அப்பொழுது அந்த அந்தகாசுரனை அழித்தார். அதை போல தக்கன் சிவனை அவமதித்து யாகம் நடத்தினார். அப்பொழுது தக்கனை அழித்தார். உலகுக்கு அவன் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக அவன் தலையை வெட்டி வேள்வி குண்டத்தில் போட்டுவிட்டு ஆட்டின் தலையை அவனுக்கு பொருத்தினார். இதெல்லாம் சிவனுடைய திருவிளையாடல். பிரம்மன் எனக்கும் அஞ்சு தலை, சிவனுக்கும் அஞ்சு தலை, நானே பெரியவன் என்ற அகந்தை கொண்டு யாரையும் மதிக்காது இருந்தபோது அவன் சிவனுடைய ஒரு தலையை கிள்ளி எறிந்தான் வைரவ வடிவமாக.
இதை போல ராவணன் கைலாய மலையை தூக்க முற்பட்ட பொழுது பெருவரலால் அந்த கைலாய மலையை அழைத்து அழுத்தி அவன் தலை அதில் அழுங்குமாறு செய்து அவனுக்கு ஞானத்தை புகட்டினார். அப்படி என்றால் அவன் யாரெல்லாம் சிவ நிந்தனை செய்கிறார்களோ, யாரெல்லாம் சிவ பக்தர்களை துன்புறுத்துகிறார்களோ அவர்களை மட்டும்தான் அழிப்பான். யாரை காப்பான்? தேவர்கள் திருப்பாற்கடலை கடைந்து அமுதம் வேண்டி வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் வேறு வலையை மத்தாகவும் கொண்டு அந்த திருப்பாற்கடலை கடந்த பொழுது முதன் முதலில் ஆலகால விஷம் தோன்ற அந்த ஆலகால விஷம் தேவர்களை துரத்த அவர்களை காக்கும் பொருட்டு அதை தானே கொண்டு தேவர்களை காத்தான். அந்த வேலைதான் பிரதோஷ வேலை எனப்படுகிறது என்பது அன்பர்கள் அனைவருக்கும் தெரியும். அதை பார்வதி அம்மை திருக்கண்டத்தில் இருக்குமாறு கழுத்தை பிடிக்க அவர் திருநீலகண்டனாக ஆனார். வயிற்றுக்குள் சென்றால் அந்த சராசரத்தில் உள்ள அனைத்து உயிர்களுமே அழிந்துவிடும் என்பதற்காகத்தான் நமக்காக அதை தாங்கினார். அந்த காலமே பிரதோஷ காலம் என்று அழைக்கப்படுகிறது. அப்ப இந்த பிரதோஷ வேளையில் நாம் அந்த இறைவனை வழிபட்டால் நம்முடைய குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், தொழிலில் உள்ள பிரச்சனைகள், வியாபாரத்தில் உள்ள பிரச்சனைகள், கணவன் மனைவிக்கு இடையே உள்ள பிரச்சனைகள், வம்பு வழக்குகளில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே தீர்த்துவிடும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த நேரம்தான் இந்த பிரதோஷ நேரம். சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் இருந்து 3.75 நாழிகை முன்னும் 3.75 நாழிகை பின்னும் ஆக உள்ள அந்த நேரங்கள் தான் பிரதோஷ வேலைகள் என்று அழைக்கப்படுகின்றன. உங்களுக்கு மணி நிமிடத்தில் சொல்ல வேண்டும் என்றால் சூரியன் மறைவுக்கு 1.5 மணி நேரம் முந்தி சூரியன் மறைவுக்கு 1.5 மணி நேரம் பிந்தி உள்ள இந்த நேரங்கள் பிரதோஷ நேரங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. அந்த வேளையில் நாம் ஏதேனும் ஒரு பதிகத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஏதேனும் ஒரு பதிகம் என்றால் சிவபுராணத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம், கோளறு பதிகத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம், திருவுந்தியார் பதிகத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம், திருநீற்று பதிகத்தை சொல்லிக் கொண்டிருக்கலாம், நமசிவாய பதிகம் ஞானசம்பந்த பெருமான் அரியதை சொல்லிக் கொண்டிருக்கலாம், நாவுக்கரசர் அரியதை சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஒன்றுமே சொல்ல முடியவில்லை ஐயா என்பவர்கள் சிவய நம நம சிவ மசிவயன வய நமசி நமசிவய ஓம் என்று சொல்லலாம். ஐயா இந்த 5 மந்திரங்களை சொல்வது கஷ்டமாக இருக்கிறது என்பவர்கள் சிவய நம என்பதை மட்டும் சொல்லலாம். அந்த பிரதோஷ வேளையில் இந்த சிவய நம என்ற மந்திரத்தை மட்டுமோ அல்லது நமசிவய என்ற மந்திரத்தை மட்டுமோ சொல்லிக் கொண்டிருந்தால் உங்களுடைய தீவினைகள் அனைத்துமே தீர்ந்துவிடும். நமசிவையே என்றும் சிவய நம என்று சொல்லாதவர்கள் சிவசிவ என்று மட்டும் சொன்னால் கூட போதும் என்பதுதான் இந்த பிரதோஷ சிந்தனையாக இருக்கிறது. சிவசிவ என்கிற தீவினையாகும். தீய வினைகளுக்கு உட்பட்டவர்களுக்கு சிவசிவ என்று சொல்ல தோன்றாது, சொல்ல வராது. சிவசிவ என்கிற தீவினையாளர். சிவசிவ என்றிட தீவினை மாறும். சிவசிவ என்ன சொல்லிக் கொண்டிருந்தால் நம்மிடம் உள்ள தீய குணங்கள் எல்லாம் மாறிவிடும். ஆணவம், கன்மம், மாயை மாறிவிடும். காமம், குரோதம், மோகம், லோபம், மதம், ஆச்சரியம், அசுசை எல்லாம் போய்விடும். சிவசிவ என்றிட தீவினை மாறும். சிவசிவ என்றிட தேவருமாவர். வினைப்பதிவுகளே இல்லாத தேவலோகத்தை நாம் அடையலாம் சிவசிவ என்று சொல்லிக் கொண்டிருந்தால். சிவசிவ என்றிட சிவகதி தானே. சிவகதியை நாம் அடைவதற்கு சிவசிவ என்று சொல்லிக் கொண்டிருங்கள். அதுவே இன்றைய பிரதோஷ செய்தி என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.